Aadhavan Siddhashram மருத்துவர்கள் வருகை. குழந்தையின்மை, உயிரணுக்கள் குறைபாடு, கருப்பை கோளாறுகள், விந்து முந்துதல் மற்றும் பால்வினை நோய்கள் போன்ற பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, எனக்கு விதை சுருக்கமாக இருக்கிறது, அதாவது சின்னதாக இருக்கிறது, அதனால் நரம்பு தளர்ச்சி வருமா, எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ ஆண்களுக்கு வந்து விதை ஆதாரம். ஒரு நாட்டுக்கு பொருளாதாரம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி நம்ம நாட்டு குடிமகன்களுக்கு விதை ஆதாரம் முக்கியம். விதை ஆதாரமாக இருக்கணும், அது சரியான முறையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து பல்வேறு கட்ட பல்வேறு கட்ட நிலைப்பாடுகளை ஒரு ஆண் வந்து அடைய முடியும். குறிப்பாக நம்ம சொல்லணும்னா ஒரு ஆணுக்கு வந்து தாடி மீசை நல்லா வரணும், முகத்தில் முடி முளைக்கணும் அப்படின்னா வந்து ஸோ இந்த விதை ஒழுங்காக இருக்கணும். ஒரு ஆணுக்கு வந்து ஆண் உறுப்பை சுற்றி நல்லா முடி வயக்காடு அதிகமாகணும். ஒரு பெண்ணுக்கு வந்து பெண் உறுப்பை சுற்றி முடி அதிகமாகணும், பியூபிக் ஹேர் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் அதிகமாகணும் அப்படின்னா இந்த ஹார்மோன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் சுரந்தால் தான் பெண் உறுப்பில் முடி நல்லா கொத்து கொத்தாக வரும். ஆண்களுக்கு வந்து டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக விதையில சுரந்தாதான் ஆண்களுக்கு முடி சும்மா அப்படியே கொத்து கொத்தாக வரும். சரியா? ஸோ ஒரு சிலர்லாம் சடை போடுற அளவுக்கு வச்சுருப்பான், ஒரு சிலர் அதிலே முடிச்சு விழுந்துடும், அந்த அளவுக்கு முடிய வச்சுருப்பான். அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது தம்பி, நொடியில் முடியை நைஸாக கட் பண்ணிக்கணும். சரியா? அவன் மேலே நாடுகள் அந்த இடத்துல டிசைன் வரைஞ்சிக்கிட்டு இருக்கான், நம்ம அதை கூட கட் பண்ணுறது இல்லைன்னா எப்படி? ஸோ அப்போ நல்ல ஒரு முடி வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா கூட இந்த ஹார்மோன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்போ வந்து விதை சுருங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா யாருக்காவது டைஃபாய்டு வர்றப்போ, மலேரியா வர்றப்போ, மஞ்சக்காமாலை வர்றப்போ இந்த விதை ஆட்டோமேட்டிக்காக சுருங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ வந்து விதை சுருக்கன்றது வந்து ஸ்டிராய்டு மருந்துகள், இப்போ எஸ்டிஐ சொல்லுவோம், செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன். லைக் இப்போ நாம் ருபல்லா, சிஎம்ஏ, சில நேரத்தில் ஹெச்எஸ்வி, சிபிலிஸு, கொனேரியா, ஹெச்பிவின்னு சொல்லக்கூடிய ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், இதெல்லாம் வர்றப்போ என்ன ஆகும்னா சில நேரங்களில் வந்து ஸ்டிராய்டு மருந்து எடுக்கக்கூடிய ஒரு காலச்சூழல் உண்டாகும். ஸோ அந்த மாதிரி ஸ்டிராய்டு மருந்து எடுக்கிறப்ப ஒரு சிலருக்கு வந்து டெஸ்டிக்கல் அட்ரோஃபி அப்படின்னு சொல்லுவோம். விதை வந்து திடீர்னு வந்து இருக்கிற சைஸை விட கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு சூழல் வரும், விதை சுருக்கம் வரும். ஸோ அப்போ ஸ்டிராய்டு கலந்த மருந்துகளை எடுக்காமல் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ சில நேரங்களில் வந்து வைரஸ் காய்ச்சல் வரும். அதற்கு எடுக்கக்கூடிய மருந்துகள் சார்ந்தும் கூட சில நேரங்களில் டெஸ்டிகுலர் அட்ராஃபி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்டிகுலர் டார்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து விதையில் டெஸ்டிக்கல் வந்து அப்படியே வந்து லேசாக கிளிய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி கிளியறதுனாலையும் அங்கே இன்ஃப்ளமேட்டிவ் கண்டிஷன், இன்ஃபெக்டிவ் கண்டிஷன் உண்டாகி அதனாலையும் வந்து விதை வந்து சுருங்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வெரிகோசில் வெய்ன் வந்து அதன் அடிப்படையிலையும் வந்து விதை சுருக்கம் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து ஆர்ச்சிட்டிஸ்ன்னு சொல்லுவோம், சின்ன சின்ன சிஸ்டிக் கண்டிஷன் வந்து விதைகளில் உண்டாகும். குறிப்பாக வந்து ஒரு சில வைரஸால் வைரல் ஆர்ச்சிட்டிஸ் உண்டாகும், ஒரு சில பாக்டீரியாவால் பாக்டீரியல் ஆர்ச்சிட்டிஸ் உண்டாகும். ஸோ இதனாலே வந்து விதை சுருக்கம் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விதை சுருக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு, உணவு சார்ந்த மருந்து அப்படின்னா நெருஞ்சி முள் தான். நெருஞ்சி முள்ளை ரெகுலராக நீங்கள் வந்து எடுக்கிறப்போ அதை வந்து நாம் வந்து கேப்சூலாகவும் கொடுக்குறோம். கேப்சூலாகவும் நிறைய பேர் கிடைக்கிது. அதே மாதிரி வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் வந்து கிடைக்கிது. உங்களுக்கு எது ஏற்புடையதோ அதை வாங்கி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸோ கோக்சூர்னு சொல்லக்கூடிய நெருஞ்சி முள் வந்து விதை சுருக்கத்தை தடுக்கும். தண்ணீர் விட்டான் கிழங்கு, அமுக்கரா, பூனைக்காளி, கருங்காலி போன்ற மருந்துகள் விதை சுருக்கத்தை குறைக்கும். விதைகள் சார்ந்த பிரச்சனை இருந்து விதை சுருக்கம் உண்டாகுது அப்படின்னா அதற்கு வந்துட்டு வந்து திராட்சை விதை மாத்திரைகள் மிக அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். பாஷாண பேதி, பிளாந்தஸ் என்று சொல்லக்கூடிய கீழாநெல்லி, இதெல்லாம் வந்து விதை சுருக்கத்திற்கு ஏற்புடைய மருந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் நாம் என்ன சொல்லணும், அதீதமான கைப்பழக்கம், இரவு நேரம் கண் முழிக்கக்கூடிய பணிகளை வந்து வருஷ கணக்காக ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து தயவுசெய்து இளைஞர்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். அறுபதாயிரம் சம்பளம் கொடுத்து நைட்டு ஷிஃப்ட்டு கூப்பிட்டா கூட இருபதாயிரம் பகல் டியூட்டிக்கு போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இரவு நேரத்தில் தூங்காமல் இருக்கிறது உங்களுடைய நரம்புகளை தளர்வடைய செய்து, அந்த நரம்புகள் தளர்றதுனாலே வந்து வேறு சில வாஸ்குலர் டிசீஸ் எல்லாம் உருவாகி, இந்த விதைநாள சுருளல் போன்ற நோய்கள் உருவாகி, விதைகளில் ஆர்ச்சிட்டிஸ் போன்ற சிஸ்டிக் கண்டிஷன் உருவாகி விதை சுருக்கம் உருவாகலாம். ஸோ வந்து எப்பவுமே நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு நாம் கற்றுக்கணும். அதே மாதிரி வந்து குளிர்ந்த நீரில் குளிக்கக்கூடிய தன்மையை வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் குளிக்கணும். வெறும் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டை மட்டும் வச்சுக்கிட்டு அதில் வந்து ரெண்டு நாளைக்கு வச்சுக்கூடாது அந்த தண்ணியை. நிறைய பேர் அப்படி தான் சிட்டியில் குளிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால தான் சென்னையே நாறுது. ஸோ வந்து நல்லா குளிக்கணும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து குளிர்ந்த நீரில் இருந்தாலே விதைகள் சார்ந்த பிரச்சனை வராது.
அதே போல் கோரைக்கிழங்கை வந்து நல்லா வாங்கி அதை வந்து பாலில் போட்டு வேக வச்சு சுத்திப்படுத்தி கோரைக்கிழங்கு விடாமல் தொடர்ந்து சாப்பிட்றப்பையும் விதை சுருக்கம் வராது. பால் முதுக்கன் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு இதை விடாமல் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றப்ப, நிலப்பனை கிருதம் சாப்பிட்றப்ப விதை சுருக்கம் உருவாகாது. ஸோ அதனால் வந்துட்டு உங்களுடைய உணவுகள் சரியாக இருக்கும். நிறைய பருப்பு வகைகள் எடுக்கிறப்ப விதை சுருக்கம் உருவாகாது. காரக்குழம்பாக சாப்பிட்றது, புளி குழம்பாக சாப்பிட்றது. எனக்கு தெரிஞ்ச ஐம்பது கிராம் புளியை அப்படியே சாப்பிட்றவன்லாம் இருந்தான். புளியை திங்கிறான், பெரிய புளியாக இருப்பான் போல். ஸோ அதனால் வந்துட்டு அது மாதிரி புளிக்கிற உணவுகள், அசிட்டிக் அதிகமாக இருக்கிற உணவுகளை வந்து தயவுசெய்து எடுக்காதீங்க. தண்ணி அடிக்கிறவனுக்கு விதை சுருங்காது, பெருத்து போயிடும். ஒரு பீரை உள்ளே வந்து ஊற்றுவான், ஒரு லிட்டர் தண்ணியை உள்ளே ஊற்றுறப்ப அது என்ன ஆகும் அப்படின்னா வந்து நைட்டு பிதுக்கிக்கும், பெருசாக வந்து பேரிச்சங்காய் மாதிரி ஆகிடுது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மது அருந்துதல் இருக்கக்கூடாது. மது அருந்துறதுனாலையும் விதை சுருக்கம் வந்து உருவாகும். அதிகமாக ஸ்மோக் பண்ணுறதுனாலையும் உண்டு. முறை தவறிய முரண்பாடான உணவுகளை ரெகுலராக எடுத்தாலும் வந்து விதை சுருக்கம் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாரம்பரியமான உணவுகளை நம்ம நமது கலாச்சார அடிப்படையில் நாம் பயன்படுத்தக்கூடிய உணவுகளை விடாமல் தொடர்ந்து சாப்பிடுங்க. ஒழுக்க முறைகளை, ஒழுக்க நியதிகளை சரியான முறையில் கடைப்பிடிங்க. கண்டிப்பாக வந்து விதை சுருங்காது, விதை பருத்து உங்களுடைய விந்து வீரியம் அதிகமாகி விரைப்பும் அதிகமாகும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
Aadhavan Siddhashram private limited. எங்கள் மருந்துகளை ஆன்லைனில் பெற W W dot doctor Arun Chinnaiya dot in அல்லது W W dot Amazon dot in click பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் மருந்துகளை பெறுங்க. Aadhavan Varmalaya, number one bar twenty seven, ground floor, city one tower, Thiruveedhiyamman Kovil street, Koyambedu, Chennai six zero zero one zero seven, nearby S R S travels. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. For appointment, Doctor Arun Chinnaiah camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.